Welcome back to Cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் எப்படி ஒரு வெஜ் இன்க்ரீடியண்ட்டை வச்சு ஒரு கோலா உருண்டை பண்ணலாம் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து சோயா கீமா கோலா உருண்டைங்க. நல்லா வெளியில் நல்லா க்ரன்ச்சியாக, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக, அப்படியே ஒரு மட்டன் கோலா உருண்டை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ வாங்க சோயா கீமா கோலா உருண்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கோலா உருண்டைக்கு இந்த சோயா சங்க்ஸ் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப் சோயாவை நல்லா ஒரு கொதிக்கிற தண்ணியில் வந்துட்டு நம்ம சோக் பண்ணி வச்சிடணும். அந்த மாதிரி ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துலேயே இந்த சோயா வந்து நல்லா அந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணி நல்லா ஊறிடும். ஸோ அந்த மாதிரி நான் இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணியை ஒரு கப் அளவுக்கு சோயாவில் அந்த சோயா மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதை வந்துட்டு ஒரு 15 நிமிஷம் வந்துட்டு அப்படியே விட்டுடலாம். அதுக்கு நடுவில் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா இதை மூடி வச்சுருங்க. ஸோ that சீக்கிரமாக வந்துட்டு இது நல்லா ஊறிடும். ஸோ அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் இல்லை பிளெண்டர் எடுத்துக்கோங்க. அதில் 1லேருந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது காரமாக இருக்குன்றதுனால நான் 1 மட்டும் சேர்க்குறேன். அடுத்து ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து வெங்காயம் வந்துட்டு சும்மா ஒரு அரை வெங்காயம் மட்டும் இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. நம்ம திரும்பவும் வந்து கொஞ்சம் வெங்காயம் சேர்க்க போகிறோம். அதனால் இப்போ வந்து அரை வெங்காயம் வந்து போதுமான அளவு இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. புதினா வந்து ஒரு 10 இலை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த புதினா ஃப்ளேவர் பிடிக்கும்னா இன்னும் கூட நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சோம்பு வேணும்னா நீங்கள் சோம்பு கூட இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் இதை தனியாக அரைச்சிட்டேன். அடுத்து இப்போ வந்துட்டு அந்த சோயா ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அது இப்போ நல்லாவே ஊறி இருக்கும். இதை வந்துட்டு அந்த தண்ணி எதுவுமே இல்லாமல் சோயாவை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு இதே மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ நாம் திரும்பவும் இதை அரைக்கணும். பாருங்கள், நல்லாவே ஊறியிருக்கு. சப்போஸ் உங்களுக்கு ஊர்லன்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா தண்ணி எல்லாத்தையும் பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட அதில் தண்ணி இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ இதையும் வந்துட்டு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைக்க வேணாம், நல்லா நைஸாகவே நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். இதில் வந்துட்டு நீங்கள் பொட்டுக்கல்ல அப்படியே இதுலேயே கூட சேர்க்கலாம். நான் ஆனால் இதுக்கப்புறம் பொட்டுக்கல்ல மாவு சேர்க்க போகிறேன், கொஞ்சம் கெட்டியாக பிடிக்கிறதுக்காக. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம சில இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்க போகிறோம். அரைச்ச அந்த சோயா மிக்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து பொட்டுக்கடல மாவு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து அந்த மீதி அரை வெங்காயத்தை வந்து நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து பிரெட் க்ரம்ஸ் சேர்க்குறதுனா கூட நீங்கள் சேர்க்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை சின்ன சின்னதாக சாப் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. அப்புறம் எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா கையால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடணும். நம்ம நல்லா இந்த உருண்டை பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. லூஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம எண்ணெயில் போடும்போது அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அண்ட் நீங்கள் பிடிக்கும் போதே தெரியும் கொஞ்சம் லூஸாக இருக்கா இல்லை வந்து டைட்டாக இருக்கா அப்படின்ட்டு. உங்களுக்கு லூஸாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடல மாவு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி நான் எல்லா பால்ஸையும் வந்துட்டு நான் பிடிச்சி வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் எண்ணெயில் போடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த சோயா பால்ஸை வந்துட்டு நீங்கள் பிரெட் க்ரம்ஸில் வந்துட்டு நல்லா கோட் பண்ணி கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். அதுவும் ஆப்ஷனல் தான். அடுத்து இப்போ வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த சோயா பால்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக விடணும். எல்லா பக்கமும் ஈவனாக வெந்திருக்கணும். மீடியம் டு ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் அப்பப்போ வந்து திருப்பி விட்டுட்டே இருங்க. இல்லைனா ஒரு பக்கம் மட்டும் ரொம்ப கருப்பாயிடும். அதனால் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வேகும். ஸோ அவ்வளோதாங்க, நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு வெஜ் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஈவினிங் ஸ்நாக்குக்கும் இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சோயா பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு பெஸ்ட் ஸ்டார்டர்னு கூட நான் சொல்லுவேன். நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து க்ரீன் சட்னி வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். கெச்சப் இருந்ததுன்னா கெச்சப்போடு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வந்து இதை வேக வைக்கும்போது தான் உள்ளே இருக்க இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா வேகும். ஸோ நீங்களும் இந்த சோயா கீமா கோலா உருண்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் மறக்காமல் Cooku with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Eat healthy, stay happy.